ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து பேட்டில் த்ரூ the ஹெவனில் எபிசோட் 152வது எபிசோடு தான் அந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இது நம்ம Demon King YouTube channel. Subscribe பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டன் வந்து ஆளில் போட்டுச்சுங்க. ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் வந்து நம்ம போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து போன எபிசோடில் வந்து என்னடா நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த சின்ன பேப்பர் இமேஜ்லாம் வந்து காட்டுறாங்க. ஸோ போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஹீரோ இன்னும் முதற்கொண்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அந்த ஹெவன்லி டபாக்குள்ள வந்து போயிருப்பாங்க. அந்த ரிலீம் சீக்ரெட் ரிலீம்குள்ள வந்து போயிருப்பாங்க. அதோட கட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபஸ்ட்டு லேயர் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரிலீமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லேயரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாலைவனம் மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு அப்புறம் வந்து ஷியோயான் ரெண்டு பேர் வர மாதிரி காட்டுறாங்க இடத்துல. அந்த இடத்துல ஹீரோ வந்து இந்த இடத்துமே போகிறான். ஸோ இந்த இடம் ரொம்பவே அற்புதமாக இருக்குன்னா ஸோ உடனே ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி இந்த காற்றுல ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி கேதர் பண்ணுவாங்க. கொஞ்சம் எக்கச்சக்கமாக இருக்கும் இதுல. ஸோ இந்த இடத்துல இருக்கிற இந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி வெளில பல மடங்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஆமாம் பிரதர், இந்த இடத்துல இனிமே வந்து அதிகமாக இருக்கும். இன்னும் அடுத்தடுத்த ஃபேஸ் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸ், அடுத்தடுத்த ஃபேஸ் போக வந்து இன்னும் அதிகமாக இருக்கும் சொல்லிட்டு திடீர்னு சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு பப்பட் மாதிரி ஒன்று அட்டாக் பண்ணுறது அந்த இடத்துல. ஸோ ஹீரோ அதை பார்த்துட்டு இருக்க இன்னொரு உடனே வந்து கட்டி போட்டு சொல்லிட்டு இருந்ததுல. ஸோ இதுங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சோல் பாடிஸ். ஸோ அந்த எனர்ஜி பாடிஸ் வந்து இந்த ஏன்ஷியன்ட் டைம்ல வந்து இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிருக்கான். இது மிஸ்ட்லேருந்து திடீர்னு நம்ம எதிர்பார்க்க நான் அட்டாக் பண்ண சொல்லிட்டு அதை டெஸ்ட்ராய் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டல் ஒன்று இருக்கு இடத்துல. ஸோ பிரதர், இந்த கிறிஸ்டல் பார்த்தீங்கன்னா அதனோட எனர்ஜி கோர்னே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ இந்த கிறிஸ்டல் உங்கள் கையில் வச்சு நீங்கள் ஜஸ்ட் ஒட்டஞ்சாலே போதும். இது வெறும் ஃபஸ்ட் லெவல் கிறிஸ்டல் தான். ஸோ இந்த எனர்ஜி டேரெக்டாக உங்களால் வந்து ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்க முடியும். இதை கையில் வச்சு உடைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு சொல்லிட்டு இருக்கா. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா எனர்ஜி கிறிஸ்டல் வாங்கி சும்மா கையில் பிரேக் பண்ணுவான். பிரேக் பண்ண அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற எல்லா எனர்ஜி வந்து ஹீரோக்குள்ள அப்சர்வ் பண்ணப்படுது. ஹீரோ நினைக்கிறான், இது ஒரு பில் சாப்பிட்ட வந்து ஃபீல் வந்து எனக்கு வந்து இருக்கு, ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது இந்த மேஜிக்கல் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ அடுத்தடுத்த லேயர் போக இன்னுமே வந்து அதிகமாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம அடுத்தடுத்த லேயர் போனால் இன்னுமே நிறைய அடுத்தடுத்த பீஸ்ட் வந்து இருக்கும். ஸோ இந்த வந்து எனர்ஜி பாடிஸ் வந்து 1 to 9th லெவலில் இருக்குது. ஸோ தேர்ட் அப்புறம் ஃபோர்த் லெவலில் வந்து இன்னுமே வந்து பயங்கரமான பீஸ்டெல்லாம் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு சரி ஓகே போகலான்ற போய் இடத்துல. ஸோ ஹீரோ சொல்லுவான், ஸோ கண்டிப்பாக தான் பிரேக் த்ரூ ஒன்று உதவும் பிரதர், நம்ம ஏன் வந்து ஒரு சின்ன போட்டி வைக்கக்கூடாதுன்னு இன்னும் சொல்கிற இடத்துல. ஸோ யார் அதிக கோர்ஸை கலெக்ட் பண்ணான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ ஹீரோ வந்து உடனே சரி வா போட்டு வச்சு பார்த்தலாம் ரெண்டு பேரும் போகிறாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த சீனில் பார்த்தீங்கன்னா அவங்க போனது அப்புறம் வந்து சோல் கிளான்ஸ் வந்து ஹான்லி அப்புறம் வந்து ஸோ வந்து ஹான் அந்த ஜோக்கர் மாதிரி பார்த்து அவனை ரெண்டு பேரும் வந்து இந்த இடத்துல வந்து இருப்பானுங்க அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல அவனும் சிரிச்சுக்கிட்டு இருக்க அதோட பார்த்தீங்கன்னா இந்த சீனை கட் பண்ணிட்டு அடுத்த சீனை வந்து போயிடான். ஸோ அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே தான் காட்டுறாங்க அந்த இடத்துல. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அந்த பப்பட்டையாக வந்து அடித்து கொண்டு விடுற அந்த சோல் பாடி எல்லாம் அடுத்தடுத்து ஒவ்வொன்றும் வந்து அட்டாக் பண்ணி கொல்ல ஆரம்பிக்க அதனோட வந்து அந்த லெவல் அதிகமாக இருக்கிறதுனால அதோட கிறிஸ்டல்ஸோட கலரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதனோட பவர் ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த இடத்துல. ஸோ இதில் வந்து இன்னொரு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் பண்ணிட்டு ஸோ பிரதர் நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த கிறிஸ்டல் அப்சர்வ் பண்ணிங்கன்னா 6 ஸ்டார் டூஸ்னா வந்து பிரேக் த்ரூ பண்ணிடலாம். ஸோ உங்கள் 5 ஸ்டார்லேருந்து 6 ஸ்டார் போகுது, இது நல்லாவே உங்களுக்கு யூஸாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் எனர்ஜி தான் உங்களுக்கு தேவைப்படும்னா ஹீரோ உடனே உட்காந்து பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜி வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடாங்க இந்த இடத்துல. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரேக் த்ரூவாக பண்ணுறோம். வெற்றிகரமாக 6 ஸ்டார் டூஸ் ஒன்று இப்போ தான் பிரேக் த்ரூ பண்ணுறோம். ஆனால் இப்போ தான் பிரேக் பண்ணுறோம். அதனால பார்த்தீங்கன்னா அவனுக்கு எனர்ஜி வந்து அன்ஸ்டேபிளாக வந்து இருக்குது இந்த இடத்துல.
ஸோ இதில் அப்படியே பேசிட்டு சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த சோலா ஃபால் அவனுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கு மேலே நீங்கள் ஹைட் பண்ண தேவை, நான் உங்களை உணர்ந்துட்டோம் அப்படின்ட்டு இன்னும் சொல்லிட்டு திடீர்னு ஒரு அட்டாக்கு. இன்னும் நல்ல வேலையாக பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸாக காப்பாற்றிருப்பா. ஸோ யாராக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஹுன்லி அப்புறம் வந்து ஹுன் ஹான் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேர் பண்ணுங்களா சோலா ஃபால் சேர்ந்து அவனு தான். ஸோ அதில் கண்டிப்பாக நீங்கள் கடைசியாக வந்து எங்ககிட்ட மாட்டிக்கிட்டீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் 8 ஸ்டார் டோஸ்ன்னு கண்டிப்பாக உங்களால் வந்து எங்களை டிஃபீட் பண்ண முடியாது அப்படின்ட்டு அவனும் சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல வந்து இன்னும் சொல்கிறாங்க அந்த இடத்துல ஸோ பிரதர் கொஞ்சம் ஸ்டேபிளாக வரைக்கும் நான் கொஞ்சம் வெயிட் பண்ணி ஆகணும் அப்படின்னு அந்த இடத்துல இன்னொரு பார்த்தீங்கன்னா வந்து கவுண்டர் அட்டாக் பண்ண ரெடியாக இருக்கா. ஸோ இடத்துல வந்து சரி பார்க்கலாம், நீ வந்து இந்த 10th level பிளட்ல இந்த டிவைன் பிளட் லைன் கண்டிப்பாக என் கிளானுக்கு நீ வந்து பெரிய ஆபத்தாக வந்து எதிர்காலத்தில் வருவா. ஸோ உன்னையும் கொல்றா, உன்னை கொன்றதுக்கு அப்புறம் அவனையும் கொல்றேன்டி அப்படின்ட்டு ஜோக்கர்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. உடனே இன்னொரு பார்த்தீங்கன்னா வந்து அவர் பவர் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. ஸோ இவங்களோட ஃபைட் ஆரம்பிக்கிற. ஸோ இன்னும் சிங்கிள் ஹேண்டடாக பார்த்தீங்கன்னா இவனுக்கு ரெண்டு பேர் கூட பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணாங்க. அவளோட பவருமே பயங்கர கொட்டூரமாக இருக்கும் அந்த இடத்துல. ஸோ அவளும் பார்த்தீங்கன்னா விடாமல் ஃபைட் பண்ணி இவனுக்கு என்ன அந்த ட்ரிக்ஸை யூஸ் பண்ணால் ஒன்றுமே வேலைக்கு ஆகல. ஸோ சுற்றி வர அட்டாக் எல்லாத்தையும் தடுக்கிறா. அவளோட வெப்பனை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண ஆரம்பிப்பா அந்த இடத்துல கொஞ்ச நேரத்தில். ஸோ இவரோட பவர் உண்மையிலே அதிகமாக இருக்குது. ஸோ இந்த 10th level blood எங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை, கண்டிப்பாக அது ஒர்த் அப்படிலாம் சொல்லிருக்கா. அவனு எக்கச்ச அட்டாக் பண்ணுறக்கா. நம்ம இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து அவளோட இந்த எனர்ஜி கோல்டன் எனர்ஜி வந்து சப்ரஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெப்பனை பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்து வர எல்லா அட்டாக்கை டாச் பண்ணிட்டுறா. இந்த எபிசோடில் நிறைய ஃபைட்டிங் சீனியர் தான் அப்படியே தான் போகும். அந்த இடத்துல எக்கச்சக்கமான அட்டாக் வந்து இன்னொரு அட்டாக் பண்ணுறது. இன்னொரு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பவர் வந்து கேதர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அந்த பவர் வந்த உடனே இதுக்கு மேலே நீங்கள் எங்கே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொன்றுவோம் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்க. இதை பார்க்குறேன்னு சொல்கிறாங்க அதில். ஸோ கண்டிப்பாக அந்த டிவைன் பிளட் இப்போ அழிக்கிறது நடக்கிற காரியமே இல்லை, அவங்க ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கா. முதல்ல அந்த சியோயன் அவனை வந்து கொண்டு நம்ம டாஸ்க்கை வந்து முடிக்கணும் அப்படின்னு இருக்கா. இந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒரு பிளான் பண்ணி திடீர்னு கம்பைனாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு போர்ட்டல் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ என்னடா பண்ணுறேன்னு பார்த்துட்டா அந்த போர்ட்டலுக்கு வந்து டார்க்கான ஒரு ஸ்மோக் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் ஸ்மோக்கில் மறைச்சிடுவாங்க. இவனால முடிஞ்சா இப்போ இவங்களை சமாளி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல அந்த ஸ்மோக் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சுழல் மாதிரி சுத்த ஆரம்பிச்சு நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் கவர் பண்ணி சுற்றிக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து சேஃபாக இருந்த பார்த்துட்டு சரி ஓகே கண்டிப்பாக நான் ஏதாவது பண்ணி அவனை யோசிச்சுட்டு இருக்கு. அவன் உடனே பார்த்தா வந்து அவனை ஹர்ட் பண்ணி பிளட்டை பார்த்தா வந்து வெளியே எடுத்துட்டான். அந்த பிளட்டை பார்த்தா அந்த ஸ்மோக்கில் கலந்து அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா உள்ள இருந்தப்போ பிளட் டீமன் மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டீமன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வந்து அப்பியர் ஆக வந்து ஆரம்பிக்குது இந்த நேரத்தில். ஸோ அவ்வளோ பெரிய ஜெயிண்டான உருவம் மூணு உருவம் கிட்ட பார்த்தீங்கன்னா உருவாகி இருந்ததுல. ஸோ இன்னொரு இது பார்த்து ஸோ கண்டிப்பாக நான் சீக்கிரமாக வந்து பிரேக் பண்ண நினச்சிட்டு அவனை கொல்லுங்கன்றது கமான் கூட அந்த மூணு உருவம் வந்து இன்னொரு அட்டாக் பண்ண போயிட்டு இருந்ததுல. ஐயோ இன்னும் ஜஸ்ட் பார்த்தா அவன் எனக்கு ஜஸ்ட் வந்து ஊதுவா அப்படியே ஊதுன அடுத்த செகண்ட் அதுல பட்டர்ஃப்ளைஸ் எல்லாமே பறந்து போய் போயிடும். அந்த பெரிய லெவல் ஜெயிண்ட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து போக ஆரம்பிக்கும் இந்த இடத்துல. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இருக்கிற எல்லா பட்டர்ஃப்ளைஸும் பார்த்தீங்கன்னா அந்த ஜெயின்ட்டோட கைக்கு மேலே இருந்து பறக்க ஆரம்பிச்சுட்டு அதை ஃபுல்லாமே சீல் பண்ணாங்க இந்த இடத்துல. ஸோ அந்த பட்டர்ஃப்ளைஸ் எல்லாமே வந்து ஒட்டம்பு ஃபுல்லாக சின்ன சின்ன பட்டர்ஃப்ளைஸாக மாறி அந்த ஜெயிண்ட் பார்த்தீங்கன்னா டல தடுமாறிக்கிட்டு இருக்கா. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா இன்னும் சும்மா வந்து ஒரே ஒரு அட்டாக் வந்து திரும்ப வந்து யூஸ் பண்ண பாருங்க. அந்த அட்டாக்ல பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஜெயிண்ட் சல்லு சல்லுன்னு நொறுங்கி போயிருந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாமே நொறுங்கி வந்துட்டு இருக்கா. ஸோ ஓகே என் டாஸ்க் வந்து முடிஞ்சிச்சு. இவன் வந்து ஒன்று அட்டாக் பண்ணுறது என் டாஸ்க் இல்லை, ஒன்று ஹோல்ட் பண்ணுறது மட்டும் தான் என் டாஸ்க், அவன் செத்துறான்னு சொல்லிட்டு திடீர்னு சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஜோக்கர் பார்த்தீங்கன்னா சாகரா சியோயான் அப்படின்ட்டு கத்திட்டு வந்துட்டு இருக்கா. உடனே என்ன சொல்லுவான், ஸோ நீங்கள் எங்கள் எல்டர்ஸ் எல்லாருமே வந்து ஸோ பிரதர் வந்து ஒரு மதிக்கவே இல்லை, அவர் வந்து ஒர்த்லெஸ் நினச்சிங்க, ஆனால் அவர் ரொம்பவுமே வந்து திறமைசாலின்னு சொல்லிட்டு இருக்கா. இதில் ஃபைட்டு நடுவில் ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு பிளானை வந்து நம்ம இன்னொரு கொடுத்துருப்போம், அதை பற்றி டிஸ்டர்ப் பண்ணுவோம். உடனே ஹீரோ கண்ணை திறந்து கொய்யால அப்படின்னு வந்து heaven level creation plan, great heaven creation plan, heaven level technique, அந்த டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்க. இதை பார்த்து அந்த ஜோக்கர் திரு நான் வந்து ட்ராப்பில் மாட்டிக்கிட்டேன்னா இல்லைன்னு சொல்லிட்டு அவனு மிரண்டுக்கிட்டு இருக்கா. ஹீரோ உடனே வந்து டெக்னிக்கை கிரியேட் பண்ணிருக்கான். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவன் லெவல் டெக்னிக் இருக்கு, மறக்க முடியாது இருக்கு. ஆங்கிரி புத்தாலோட அந்த லெவலுக்கு பவர் டெக்னிக். ஸோ இதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிட்டேன். இல்லை இல்லை நான் கண்டிப்பாக நான் பாதுகாத்தவன்னு சொல்லிட்டு அவனு ஷீல்டு போகிறான். பட் ஹீரோவோட ஹெவன் லெவல் டெக்னிக் ஒன்றுமே பண்ண முடியல நேரத்தில். அந்த இடத்துல ஹீரோ பண்ணா ஹெவன் கிரியேஷன் பிளாம் அப்படின்ட்டு அந்த அட்டாக் அடிப்பான் பாருங்க. அடிச்சு அடிக்கு பார்த்தா அந்த கெட்டது பார்த்தா டைமென்ஷன் கிட்டத்தட்ட கிராக் கொடுக்குறதுல. ஸோ அந்த பவர் கிட்ட வந்து ஒன்று அடிக்க பாருங்க. என்னால் வந்து நான் காப்பாற்றணும்னு நினச்சாலும் முடியல. அந்த டைமென்ஷன் ஒட்டச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று தூக்கி அடிக்க ஆரம்பிக்கிற நேரத்தில். ஸோ வெளியே வந்த ஒட்டனை பார்த்தீங்கன்னா எவ்வளோ தைரியம் என் பிரதர் அட்டாக் பண்ண போய் இன்னொரு அட்டாக், டே என்னை காப்பாத்துறா ஹான் அப்படின்ற இவனை கத்திக்கிட்டு இருக்க. ஹானு பற்றி சங்கிலி வச்சு காப்பாத்தான். பட் இருந்தாலும் இன்னொரு அட்டாக் அவனோட கை மேலே வந்து உரசிக்கிட்டு போறான். அதுக்கே அது பார்த்தா கோல்டன் கலர் ஃப்ளேம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கா. இதை வந்து ஹீல் பண்ண முடியாது, இது வந்து கட் பண்ணுற வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவனும் கையை கட் பண்ணி விடுறான். கண்டிப்பாக உங்க ரெண்டு பேரும் நான் கொல்லுவேன், எவ்வளோ தைரியம் கையை வந்து இறக்க வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அவனுக்கு தப்பிச்சிருவானுங்க. சே அவனுக்கு தப்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு இன்னொரு ஃபீல் பண்ணிருக்கா. இந்த இடத்துல வந்து ஹீரோ வந்து யோசிக்கிறான், நான் இப்போ தான் பிரேக் த்ரூ பண்ணேன். ஸோ அதனால் அந்த அளவுக்கு எனர்ஜி இல்லை. ஸோ அந்த டெக்னிக் என்னால் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியல. எல்லாத்துமே பிளாக் சாஷ் வந்து அடிச்சிருச்சு. சரி கண்டிப்பாக நான் ஹீல் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி ஓகே அவனுங்க கண்டிப்பாக வந்து திரும்ப ஹீல் பண்ணிட்டு வரணும், அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். ஸோ நம்மளை ஃபஸ்ட் நம்ம ஹீல் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த லேயர் வந்து நான் சீக்கிரமாக போகணும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ பிரதர் நீங்கள் வந்து கவலைப்படுங்க, நீங்கள் மொத்தம் வந்து டூஷங்க அந்த லெவலில் ரீச் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் யாராலையும் உங்களை ஒன்றுமே பண்ண அந்த சோல் கிளானெல்லாம் அசால்ட்டாக சமாளிக்கலாம் பிரதர் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இவங்க ஃபர்ஸ்ட் லேயர்லேருந்து வந்து அடுத்த லேயர் செகண்ட் லேயர் கிராஸ் பண்ணுறாங்க. ஸோ ஹீரோ உடனே ஃபீல் பண்ணுறான். ஸோ இந்த செகண்ட் லேயர் ரொம்பவுமே அற்புதமான ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி கொண்டதாக இருக்குது கம்பேர் டு ஃபர்ஸ்ட் லேயர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக்கு நம்ம ஹீரோ ஹீரோ ஜஸ்ட் மிஸ்டில் பார்த்து அவங்க தப்பிச்சிருப்பாங்க. ஸோ என்னடா அது யாரா அட்டாக் பண்ணுறா அந்த கெட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அதை விட அட்வான்ஸான சோல் பாடி பார்த்தீங்கன்னா இருக்கும். ஒன்றும் இல்லை டூ ஜூன் லெவலுக்கான சோல் பாடிஸ் நிறையவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த சோல் கிளான்ஸ் வந்து அவனுக்கு தான் வந்து இந்த அடிச்சு பண்ணிருப்பாங்க இந்த ட்ராப்பை. அவனுக்கு எப்படியோ வந்து இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்ட்டு எல்லாம் பேசியிருக்கேன். சரி ஓகே நமக்கு நிறைய கிறிஸ்டல்ஸ் கிடைக்கிறதும் ஒரு வகையில் நம்ம கல்டிவேஷன் நல்லா தான், இதை வந்து அடிச்சு நொறுக்குன்னு சொல்லிருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த ஹுன்லி ஹுன் ஹான் ரெண்டு பேரும் வந்து பண்ணிருக்கேன். அந்த ஜோக்கரும் பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஹீல் பண்ணிருக்கான் அந்த இடத்துல. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அவன் கை ஹீல் பண்ணிருக்கான். அவனும் வழியிலே கத்திக்கிட்டே ஹீல் பண்ணிருக்கான். கண்டிப்பாக அவனுக்கு ரெண்டு பேரும் நான் வந்து கொல்லுவேன்னு சொல்லிருக்கேன். நீ கொஞ்சம் அவசரப்படாமல் இரு. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் கண்டிப்பாக நம்ம கொல்றதுங்கிறது நடக்காத காரியமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அவங்களை ஃபஸ்ட்டு பிரிக்கணும். ஸோ நல்லா பிளான் போட்டு கரெக்டான நேரத்தில் வந்து அட்டாக் பண்ணணும். அவங்க தேர்ட் லெவலுக்கு வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தேர்ட் லெவல் நான் கொல்லுவேன், அது வரைக்கும் உன் பிளான் வந்து நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ணி அதுபடியே வந்து நடக்கிறேன், உன்னோட பிளான் நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஜோக்கர்னு சொல்லிருக்கேன். வெயிட் பண்ணி சியோயான் கண்டிப்பாக உன்னை நான் கொல்லுவேன் அப்படின்ட்டு அவனும் வெறி கொண்டு பார்த்தா அந்த கத்திக்கிட்டு இருக்கான்.
இந்த இடத்துல இவனு ரெண்டு பேரும் வந்து ஸோ நம்ம போய் வந்து முன்னெச்சரிக்கையான திட்டங்களை பண்ணலான்ட்டு அவங்களும் கிளம்ப ஆரம்பிக்க அதாட அந்த சீனை கட் பண்ணி நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பப்பட்ஸ் அடிச்சு போட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கிட்ட கிறிஸ்டல்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு இப்படியே இருக்காங்க ரெண்டு பேரும். சரி ஓகே பிரதர், இந்த இடத்துல வந்து நம்ம இதுக்கு மேலே இந்த கிறிஸ்டல்ஸ் வந்து நமக்கு வந்து யூஸ் ஆகுது, நம்ம இனிமேல் வந்து அட்வான்ஸாக போனால் தான் நம்மளால் இனிமேல் நிறைய வந்து பண்ண முடியும் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே அடுத்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து போக ஆரம்பிக்காங்க. அப்படியே நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அடுத்து ஏதோ டெம்பிள் மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல நம்ம ஹீரோ ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து போங்க இடத்துல. ஸோ இந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக வேறு ஏதாவது நல்ல ட்ரெஷர் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு பேசிட்டு போயிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஒரு ரெண்டு பேரும் பேசிட்டு போய் திடீர்னு ஏதோ ஒரு பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு 9th level soul பாடி வந்து வாய்ப்பு இருக்குது, என்னால் அந்த உணர முடியுது அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ உங்க ரெண்டு பேரும் இப்படியே பேசும்போது திடீர்னு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான அட்டாக் வந்து விழ ஆரம்பிக்குது. நல்ல நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா தப்பிச்சிருவாங்க இந்த இடத்துல. ஸோ என்னடா அட்டாக்னு பார்த்துருக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 9th level soul பாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பீஸ்ட் வந்து இந்த மாதிரி இருக்க இடத்துல எவ்வளோ தைரியம் இருந்தால் என் டெரிட்டரிக்குள்ள நீங்கள் வருவீங்க, கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரும் நான் கொல்லுவேன் மனிதர்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீஸ்ட்டும் பேசியிருக்கேன். உடனே ஹீரோ வந்து கேட்பான், இந்த 9th level soul பாடி இதை மட்டும் நம்ம கொண்டு நமக்கு நல்ல கிறிஸ்டல் இருக்கான், கண்டிப்பாக இன்னும் நான் அதை வந்து கொண்டு உனக்காக நான் கிறிஸ்டல் கொடுப்பேன். ஸோ உன்னோட கல்டிவேஷன் கண்டிப்பாக அது கொஞ்சம் வந்து ஹெல்ப்பாக இருக்குன்னு நம்புறேன். அது மட்டும் இல்லாமல் 10th level bed line இல்லையா உனக்கு கண்டிப்பாக பூஸ்ட் பண்ண சொல்லிருக்கேன். பிரதர் இல்லை அது வந்து நீங்கள் தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிருக்கேன். இல்லை கண்டிப்பாக அதை வேட்டாடி நான் உனக்கு தான் வந்து கொடுப்பேன், நீ வந்து எதுவும் சொல்லக்கூடாது, நான் கொடுத்தா நீ வாங்கிக்கணும் அப்படின்னா அவளும் பார்த்தா சிரிச்சு சரி சரி நான் வாங்கிக்கிறேன் பிரதர் சொல்லிருக்கேன். இந்த பீஸ்ட்டுக்காக சரியான டென்ஷன், டேய் என்ன தைரியம் நான் என்னை வந்து இக்னோர் பண்ணுவீங்க அப்படின்ட்டு அதுவும் சரியான டென்ஷன் கத்திக்கிட்டு இருக்கு. நீங்கள் என்னை வந்து இக்னோர் பண்ணவே கூடாதான்னு சொல்லிருக்கேன். டேய் வாய முறா உன்ன என்ன நாங்கள் பண்ண நாங்கள் மட்டும் சேட் பண்ணுறோம், உனக்கு என்னடா பிரச்சனைன்னு சொல்லிருக்கேன். என்ன தைரியம் தான் என் மட்டும் இவ்வளோ அரகண்டா பேசு அப்படின்ட்டு அதுவும் வெறி கொண்டு பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தா அட்டாக் பண்ண வந்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல ஹீரோ பார்த்தா ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறான். அது பண்ணுச்சுன்னா ஏன்ஷியன்ட் டைம்ல இருக்கிற சோல் பாடிக்கிட்டா அது கூட சண்டை போடுறது கொஞ்சம் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாகவே இருக்கிற நேரத்தில். ஸோ ஹீரோ வந்து விடாமல் மாற்றி மாற்றி ஃபைட் பண்ணிட்டு ஒரு இடத்துல இன்னொரு வந்து ஜாயின் பண்ண நேரத்தில். ஸோ இதில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபைட் பண்ண அந்த பீஸ்ட்டை ஒன்றுமே பண்ண முடியாத நேரத்தில். ஸோ பிரதர் சீக்கிரமாக அதை கொண்டுட்டு நம்ம வந்து அடுத்த ஃபேஸ் வந்து போகலாம், நமக்கு டைம் என்ன இருக்கு. சரி ஓகே ஒன்றா அட்டாக் பண்ணோம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் ஒன்றா அட்டாக் பண்ண போயிட்டு இருக்கா. அந்த இடத்துல அந்த பீஸ்ட்டை ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா ஹீரோயின் ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டாக் பண்ணது பார்த்தீங்கன்னா அது எந்த பக்கம் போனாலும் அடி விழுந்ததுல ஒரு இடத்துல அதுவும் பயங்கரமான அட்டாக் ஹீரோ ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அவனோட அட்டாக் வந்து அடிக்க ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ இதில் ரெண்டு அட்டாக்கு ரெண்டு பேரும் மோதி தான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டைமென்ஷன் கிராக் கொடுத்துட்டு இருக்கா. அந்த இடத்துல உடனே இன்னொரு சைட்லேருந்து ஒரே ஒரு அட்டாக், அந்த அட்டாக்ல அந்த பீஸ்ட் இன்ஸ்டன்ட்டாக செத்து போயிருந்த இடத்துல. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக அது நெஞ்சிலிருந்து எல்லாமே டெஸ்ட்ரா ஆகி பார்த்தீங்கன்னா 9th level crystal form பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு இன்னொரு வந்து கிடையாது. ஸோ ஃபைனலாக வந்து முடிச்சு நம்ம கிறிஸ்டல் ஆப்டேன் பண்ணிட்டு பிரதர் பேசிட்டு இருக்கா. அதில் ஹீரோ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அடுத்த செகண்ட் சோலா படத்தை ரெண்டு பேரும் ஹீரோட நெஞ்சிலே குத்தி அவனை கொல்லுவானு போகிற நேரத்தில். ஸோ ஃபைனலாக நான் வந்து உனக்கு கொண்டுட்டேன் பார்த்துல, இதுதான்டா இங்கே ரிவெஞ்சை பாறான்னு சொல்லிட்டு உடனே ஹீரோ வந்து சிரிப்பேன் அந்த இடத்துல. நீங்கள் என் ட்ராப்பில் விழுந்துட்டீங்க அப்படின்னு பாருங்க. ஏன்னான்னு பார்த்தா ஹீரோட க்ளோன் காசு அந்த இடத்துல திரும்ப இவனுக்கு வந்து நம்ம திரும்பவும் ட்ராப்பில் மாட்டிக்கிச்சே அப்படின்னு வச்சுட்டு இருக்கா. ஒரு பக்கம் பார்த்தா நம்ம இன்னொரு அந்த பக்கம் பார்த்தா நம்ம சிவன் ரெண்டு பேரும் பார்த்தா அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல.
ஸோ இதை பார்க்குற ரெண்டு உங்களுக்கு ஒன்றுமே புரியல. சியான் சொல்லிருக்கான், கட்டச்சே நீங்கள் வந்து என் ட்ராப்பில் மாட்டிக்கிறீங்க, இன்னைக்கோட உங்களுக்கு ஒரு முடிவு கண்ண சொல்லிருக்கேன். சியோயா நீ எங்களை குறைச்சி ஆட போடுற, முடிஞ்சாங்க கூட சண்டை போட்டு பாடுறா, நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம்டா, உங்கள் ரெண்டு பேர் கண்டிப்பாக நாங்கள் டிஃபீட் பண்ணி கொல்லுவோம்னு சொல்லிருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து முடியுது. ஸோ இந்த வீடியோ மறக்காம லைக் போட்டுருக்கேன். நெக்ஸ்ட் எபிசோட என்ன நடக்கும் அப்படின்ற சின்ன கிளான்ஸ் வந்து காட்டுறாங்க. இதில் நெக்ஸ்ட் எபிசோட் ரிலீஸ் ஆச்சு, நான் கூடிய சீக்கிரம் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அவனு பார்த்தீங்கன்னா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அதில் கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேர் கொண்டுட்டு தான் மறு வேலை அப்படின்ட்டு அவனும் பவர் யூஸ் பண்ண இருக்கான். ஸோ வேறு ஏதோ ஒரு இடத்துக்கு கிளானை வந்து காட்டுறாங்க. கிளானில் வேறு ஏதோ பிளேஸ் மாதிரி காட்டுறாங்க. அதோட அந்த ப்ரீவியூ வந்து முடிக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த எபிசோடில் கண்டென்ட் அந்த அளவுக்கு இல்லை, ஃபுல்லாக ஃபைட்டிங் ஃபைட்டிங் ஃபைட்டிங். இன்னும் ஒரு சொல்யூஷன் சொல்ல போனால் அடுத்த எபிசோட்லேயும் பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவுமே இருக்காது, இதே மாதிரி தான் வந்து போகும். ஸோ இதனால தான் நான் வந்து ஆக்சுவலி இந்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு அந்தளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடே இல்லை, ஒரு கண்டென்ட்டே இல்லை. இந்த கண்டென்ட் வைஸ் பார்த்தா ஸோ ஹீரோ வந்து 6 ஸ்டார் டூஸ்னா பிரேக் பண்ணுறோம். இந்த எபிசோட் நல்லா இருக்கா இல்லையா, கண்டென்ட் சைடு ஒர்த்தா இல்லையா அதை பார்க்குறது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணுங்கள். பாய் பாய் பாய். கமெண்ட் பண்ணிட்டு போங்க.